வள்ளுவன் வகுப்பிற்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய தமிழ் கும்மி. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனப்பாட பாடல் கிடையாது. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். முதல்ல ஆசிரியர் குறிப்பு நூ நூல்வெளி பார்த்துடலாம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலேறு என்றும் சிறப்பெயரால் அழைக்கப்படுகின்றார். அதான் பாவலேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். இங்க இந்த சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய இந்த நூல்கள்லாம் பாருங்க. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெருஞ்சித்திரனார் இயற்றிய வேறு சில நூல்கள் இதெல்லாம். அடுத்து பாருங்க, முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியுள்ளார். இதழ் அப்படின்னா நமக்கு தெரியும், இந்த நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லைங்களா, நாளிதழ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதழில் பல வகை உண்டு. ஆஹ் நாளிதழ் இருக்கு, ஆஹ் வார இதழ், மாத இதழ், வருட இதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல மேகசின்னு சொல்லுவோம். இவங்க தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இது போன்ற நாளிதழ்களை இவர் நடத்திட்டு வந்திருக்காரு. அடுத்து தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். ஆஹ் தன்னுடைய பாடல்கள் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் உணர்வை அப்படி மக்களுக்கு ஊட்டி வளர்த்ததுல இவருக்கு பெரும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. இப்போ அங்க மேல நம்ம சொன்னோம் இல்லைங்களா சில நூல்கள் பெயரு, அதாவது இந்த கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இது இல்லாம ஆஹ் இந்த கனிச்சாறு, ஆமா அந்த நூல் கூட சேர்ந்தது இது ஒண்ணு, இந்த கனிச்சாறு. இந்த அங்க கொடுத்திருக்கக்கூடிய நூல்கள்ல இந்த கனிச்சாறும் ஒன்று. இந்த நூல்கள்ல இருந்து தான் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த பாடல் வந்திருக்கு. இந்த நூல் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னா இது தமிழ் தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. பாடலை படிச்சாவே அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு ஒரு ஒரு வீரம் வரா மாதிரி அந்த பாடலை படிச்சோம் அப்படின்னா, தமிழ் அதாவது தமிழ் பாட ஊட்டி வளர்க்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தம் பாடல்கள் மூலியமா பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த தமிழ் உணர்வை மக்களுக்கு ஊட்டி வளர்த்திருக்கார். யார் அப்படின்னா இங்க பாருங்க, அதுதான் பெருஞ்சித்திரனார். இப்போ நம்ம அடுத்த பாடலுக்கு போவோம். பாடல் பாருங்க.
கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெருமாழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்ட பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாய் வாழ்வழி காட்டிற்கும் பெருஞ்சித்திரனார். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பாடல். சரி, இப்போ பாடலுடைய அந்த பாடலின் மூலியமா என்ன சொல்றாங்க அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்லும் பொருளும் பாருங்க. இங்க மேல இருக்கக்கூடிய சில வார்த்தைகளுக்கு கீழே ஒரு சில வார்த்தைகளுக்கு நமக்கு பொருள் புரியாது இல்லைங்களா? இங்க பாருங்க, இப்படி சொல்லும் பொருளை ஆழிப்பெருக்கு, ஆழிப்பெருக்குன்னா கடல் கோள், கடல் கோள் அப்படின்றது பொருள். மேதினி, மேதினி அப்படின்னா உலகம், உலகத்தை குறிக்கக்கூடியது. ஊழி, ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, நீண்ட காலம், ஒரு மாதம் ஒரு வாரமா இருக்கலாம், ஒரு மாதமா இருக்கலாம், ஓராண்டு அல்லது ஓராண்டுக்கு மேற்பட்டு நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டு, உள்ளத்தின் அறியாமை. உள்ள பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமையை சொல்றாங்க. இப்போ பாடலின் பொருளுக்கு வருவோம். இளம் பெண்களே தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம். இப்போ கும்மி அடிக்க சொல்றாங்க. கும்மினா என்ன? இப்போ ஊர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவிழா காலங்கள்லையோ அல்லது வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சியில ஏதாவது ஒரு அதிகபட்சம் இந்த மாதிரி இந்த கும்மி அடிக்கிறது அப்படின்றது இது ஒரு கலை. இது அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில பெண்கள் எல்லாம் சேர்ந்து கும்மி அடிப்பாங்க. பெண்கள் கும்மின்றது பெண்கள் மட்டும்தான் அடிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை, ஆண்களும் அடிக்கலாம். ஆஹ் எங்க ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில பெண்களோட சேர்ந்து ஆண்களும் கும்மி அடிக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நீங்க உங்க ஊர் பக்கம் அந்த மாதிரி பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அந்த பெண்கள்லாம் வரிசையா நின்று கும்மி அடிக்கிறாங்க இல்லையா? இந்த கும்மி அடிக்கிறதுல ஏதாவது ஒண்ணு பாடுவாங்க, நாட்டுப்புற பாடலோ ஏதோ ஒண்ணு பாடுவாங்க. அப்படி இந்த பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு பாடல் பாடுற மாதிரி பெருஞ்சித்திரனார் எழுதியிருக்காரு. அதை என்ன எழுதுறாருன்னா, இளம் பெண்களே தமிழின் புகழ் எட்டு திசையிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம். எட்டு திசைகளிலும் எட்டு திசையிலும் தமிழுடைய புகழ், தமிழுடைய புகழ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்டு திசைகளிலும் பரவுற மாதிரி கும்மி அடிங்க அப்படின்றாரு. அடுத்து பல நூறு ஆண்டுகளை கடந்து தமிழ் மொழி அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி, பெரும் கடல் சீற்றங்கள் காலமாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி அப்படின்றாங்க. பல நூறு ஆண்டுகளை கடந்த தமிழ் மொழி. அப்போ பல நூறு ஆண்டுகள் என்ன கேட்டீங்கன்னா பல கோடி ஆண்டுகள் அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னா ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கிட்ட நூல் வளங்கள் இருக்கு, சான்றுகள் இருக்கு. பல நூறு தமிழ் உலகிலேயே மூத்த மொழி தமிழ் மொழி அப்படின்னு அப்படி காலரை தூக்கி விட்டுட்டு நம்ம சொல்லலாம். அதை மாதிரி அதான் சொல்ல வராங்க. பல நூறு ஆண்டுகள் கடந்து தமிழ் மொழி, எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி இல்லையா நம்ம தமிழ் மொழி, அதோடைய சிறப்பை சொல்றாங்க. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. அறிவு அறிவு சார்ந்த நூல்கள் நிறைய நூல்கள் தமிழ்ல உண்டு. கலை சார்ந்த நூல்கள், ஆஹ் மருத்துவம் சார்ந்த நூல்கள், வேற ஏதாவது அதிகப்படியான அறிவை பெருக்கக்கூடிய அறிவு ஊற்றாக்கிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள் கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. இயற்கை சீற்றங்கள் இருக்குன்னு சொல்லுவோம். இயற்கை அல்லது இயற்கை பேரிடர் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஏதாவது ஒரு சுனாமி வரலாம், இல்லை சூறாவளி வரலாம், நிலநடுக்கம், எது வந்தாலும் எவற்றாலும் அழிக்க முடியாத பெரும் கடல் சீற்றங்கள் கூட. ஆஹ் சுனாமியை சொல்றாங்க. ஒரு ஒரு சுனாமியே வந்து ஆஹ் ஒரு கடல் இருக்க அந்த அந்த தண்ணியெல்லாம் வந்து அப்படி ஊர் அடிச்சுக்கிட்டு போனா கூட இந்த தமிழ் அழியாது. கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. எப்பேற்பட்ட காலங்கள் மாறினாலும், இப்ப காலங்கள் அப்படின்னா இப்ப இருக்கும், இப்போ போக போக வேறு வேறு காலங்கள். இந்த நன்னூல்ல ஆஹ் நன்னூலார் சொல்லுவார், ஆஹ் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவழு கால வகையினானே அப்படின்னுவாரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உம் ப பழசு பழசு அப்படின்னு அதையே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, ஆஹ் புதுசு அப்படின்றத அது ஆஹ் அதை ஏத்துக்காமலும் இருக்கக்கூடாது. பழைய பழையன கழிகிறதும் புதியன வர்றதும் அது காலத்துடைய ஏற்ப அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப அது நடக்கும் அப்படின்பாரு. அதான் சொல்றாங்க பாருங்க, கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. அப்படிப்பட்ட ஆஹ் காலங்கள் மாறிக்கொண்டே இருந்தாலும், புதுசு புதுசா தமிழ்ல எது வந்தாலும் வேறு ஒரு மொழிகள் கலந்திருந்தாலும், ஆனா ஒரு பொழுதும் தமிழ் மொழியானது எப்பொழுதும் என்ன பண்ணாது அப்படின்னா அழியாது. அடுத்து தமிழ் பொய்மை அகற்றும் மொழி. பொய்மை அப்படின்னா ஆஹ் பொய், களவு, இந்த பொய் சொல்றது, குற்றம் பண்றது, இது எல்லாத்தையும் ஒரு தமிழ் ஒரு மொ- தமிழ் மொழியை ஒருத்தவன் நன்கு கற்றறிந்தான் அப்படின்னா அவனால ஆஹ் பொய் சொல்ல முடியாது, ஆஹ் களவு பண்ண முடியாது, திருட முடியாது. அதான் தமிழ் பொய்மை அகற்றும் மொழி. தப்பு நல்லவனா திருத்திரும் ஆஹ் மொழி. அதான் அப்படி சொ- பொய்மை அகற்றும் மொழி. அது மனதின் அறியாமையை நீக்கும் மொழி. தமிழ்ல எல் எல்லா வகையான அறிவுகளும் அறிவு கலை இருக்கு, ஆஹ் அற அறநூல்கள் இருக்கு, நிறைய நூல்கள் இருக்கு, கலை நூல்கள் இருக்கு, கவிதை நூல்கள் இருக்கு, உரைநடை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ அது பாருங்க, அது மனதின் அறியாமையை நீக்கும் மொழி. நீ எதாவது அறியாமையா இருக்க, உனக்கு எதுவும் தெரியல அப்படின்னா கூட நீ தமிழ் மொழியை கற்றுட்ட, அதுல இருக்கக்கூடிய நூல்களை நீ படிச்சுட்ட அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களானது, அற கருத்துக்களானது உன்னை உன்னை ஒரு நல் நல் மனிதனா மாத்தும் அப்படின்றாரு. அடுத்து அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. இன்பமான பாடல்கள், இன்பமான பாடல் நிறைய பாடல்கள் உண்டு. பெருஞ்சித்திரனார் பாடல்கள் இருக்கலாம், பாரதிதாசன், பாரதியார், ஆஹ் ஔவையார், கம்பன், இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏராளமான பாடல்கள் உண்டு தமிழ்ல. ஆஹ் அல்ல அல்ல இந்த அமு அந்த அமுத சுரப்பில இருக்கக்கூடிய அமுதம் அல்ல அல்ல எப்படி இருக்குமோ அது போன்று அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. நிறைய பாடல்கள் உண்டு. படிச்சுட்டு படிக்க படிக்க வரையும் பாடல்களே அந்த தமிழ் பாடல்களே படிச்சுட்டே இருக்கலாம். சாப்பாடு சோறு தண்ணி கூட தேவைப்படாது. அந்த அளவுக்கு நல்ல இனிமையான மொழி. படிக்க படிக்க நேரம் போக நேரம் போறதே தெரியாது. அடுத்து உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. ஆஹ் உயிர் போன்ற உண்மை, உண்மை என்பது வேறு, உயிர் போன்ற உண்மை. உயிர் போன்ற உண்மைன்னா இந்த உயிருக்கு இணையான உண்மை, ஆஹ் நல்லது எது கெட்டது அப்படின்னு பகுத்து ஆராயக்கூடிய அந்த ஒரு திறனை ஊ- ஊக்குவிக்கக்கூடிய மொழி எது அப்படின்னா நம்ம தமிழ் மொழி. உயர்ந்த அறத்தை தரும் மொழி. உயர்ந்த அறம், அதாவது ஆஹ் ஆகச்சிறந்த அறம். அறம்னா நெறி. ஒருவன் இவ்வாறு தான் நடக்க வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் அப்படின்னு உயர்ந்த அறத்தை தரும் மொழி. எல்லார் மீதும் அன்பு வைக்க வேண்டும், மனிதனா இருந்தாலும் சரி, விலங்குகளா இருந்தாலும், மரம் செடி கொடி அப்படின்னு எல்லார் மீதும் அன்போடு இருக்கணும். அதான் உயர்ந்த அறத்தை, எல்லார் மீதும் அன்போடு இருக்கணும். அறத்தின் வழி ஒருவன் நடக்கின்றானே ஒழிய அவனுக்கு எந்த ஒரு தீங்கும் என்ன பண்ணாது அப்படின்னா நேராது அப்படின்றாதான் உயர்ந்த அறத்தை தரும் மொழி. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி தமிழ் மொழி. ஒரு உல ஒரு மனிதன் மட்டும் கிடையாது, நாம் இவ்வளவு சொன்னது வந்து எல்லாமே ஒரு மனிதனுக்கு. ஆனா ஒரு மனிதன் மட்டும் அல்லாமல் இந்த ஒரு ஒரு உலகமே ஒரு உலகமே போற்ற போற்றக்கூடிய மொழியா கூட சொல்லலாம். அப்ப ஒரு உலகம் எப்படி வாழணும், ஒரு உலகமே அறத்தின் வழி எப்படி நடக்கணும் அப்படின்றத எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மொழியாக சொல்றாங்க. இந்த இந்த கருத்துக்கள் எல்லாம் இப்படிலாம் இந்த கும்மி பா கும்மி அடிக்கிறாங்க இல்லையா, இங்க பெண்கள் கும்மி அடிக்கிறாங்க இல்லையா, இங்க பாருங்க, இதை மாதிரி பெண்கள் சுற்றி வரிசையாக பாடுறதாகவும் இந்த தமிழ் மொழியை போற்றி பாடுறதாகவும் கும்மி அடித்து கொண்டே பாடுறதாகவும் சொல்லிருக்கு. அதான் சொல்கிறாங்க பாருங்க, இளம் பெண்களே தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம். அப்போ தமிழுடைய இந்த சிறப்பையெல்லாம் சொல்லி பெண்கள் கும்மி அடிக்கிறதாக இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா அமைஞ்சிருக்கு. பாடலுடைய ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மென்மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்கறதற்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லை முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அந்த ஒரு வீடியோவே உங்கள் சந்தேகத்துக்கு ஏற் ஏற்றாற் போல் அந்த ஒரு வீடியோ போட்டு நான் விளக்குறேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகள். Thank you.